Welcome to Haya Hijab. நம்ம என்ன பார்க்க போறோம்னா 799 ஆஃபர் தான் பார்க்க போறோம். நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆகிருக்குன்னா கோட்டமேடு பிகேசி டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்ம ஷாப் லொகேட் ஆகிருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் அவைலபிள் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. எந்த பீஸ் பிடிக்குதோ நீங்க அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய நம்பருக்கு அனுப்புங்க, உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, கிராஸ் கட் அம்பர்லா வந்து நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிதாலே நல்ல கிராஸ் கட் அம்பர்லா, ஹேண்ட்ல மட்டும் இது வருது உங்களுக்கு எல்இடி ஸ்டோனு. பாருங்க எவ்வளோ பெரிய அம்பர்லா பாருங்க. எல்லாமே 799 தான். இது பாருங்க, ஜூம் ப்ரோ லைன்ஸ்ல உங்களுக்கு ஹேண்ட்ல மட்டும் ஒர்க்கு, பஃப் ஹேண்ட் வந்துடும். 799 தான். இது பாருங்க, அம்பர்லா ஜூம் ப்ரோலே லைன்ஸு வித் ஸ்டோன் ஒர்க்கு அம்பர்லால் வந்திருக்கு. 799 தான். இது பாருங்க, க்ரஷ் ஃபேப்ரிக்கு எல்இடி ஸ்டோனு வித்து கொஞ்சம் பெருசாகவே வரும் உங்களுக்கு அம்பர்லா அளவு. இது ஸ்ட்ரைட் கட்டு, லீனாக இருக்கு உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது பாருங்க, சிவை இம்போர்ட்டட் சிவை, சிவையில் செமி அம்பர்லா ஸ்டோன் ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஸ்டோன் வரும், அதே ஒர்க்கு உங்களுக்கு பாடியிலையும் வரும். இது பாருங்க, C3 imported C3ல ஒரு நல்ல function wear crystal work. அதே கிளாத்தில் உங்களுக்கு பிளைனும் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. பாருங்க, ரெகுலர் யூஸ்க்கு பிளைனு உங்களுக்கு ஒரு அம்பர்லா, சிவை ஃபேப்ரிக்ல ஒரு அம்பர்லா கிறிஸ்டல் ஒர்க்கு. ஒர்க்கு பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ஹேண்ட்லேயும் வருது உங்களுக்கு, ஹேண்டு பஃப் ஹேண்டு தான். பாருங்க, இது ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. சிவை இன்னர் வந்துடும். ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு கோட்டு, ஜூம்லேயே வந்திருக்கு உங்களுக்கு. ஜூம்ல கிறிஸ்டல் ஒர்க்கு. இதே பீஸ் 52லேயும் இருக்கு, 58லேயும் இருக்கு. நாம இப்போ காமிக்கிறது வந்து 52. எந்த பீஸ் பிடிக்குதோ அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது அம்பர்லா, நல்ல கிராஸ் கட் அம்பர்லா, டபுள் லேயர்ல வருது, 52 சைஸ். இது பாருங்க, நிதாலே உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேறு ஸ்டோன் ஒர்க்கு. இது பாருங்க, ஹுராஹிரி மெட்டீரியல், கீழே நிதா, puff and daily use with ஷாலோடு வந்துடும்.
பாருங்க, ஒரு நிதாலே கிறிஸ்டல் ஒர்க்கு, ஹேண்டு கீழே ஷிஃபான் வச்சு லேயர் வரும். இது பாருங்க, ஜார்ஜெட்லேயே black colour printed georgette. Zoom Pro பாருங்க, Zoom Pro fabric, plain navy blue. இது ஒரு 52 முடிஞ்சு 54 போகிறோம். பாருங்க, அம்பர்லால நிதா 52லேயே இருந்து எல்லா சைஸ்லேயும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Cross cut umbrella, full cross cut umbrella 800 தான். இந்த பீஸ் நிறைய பேர் கேட்டீங்க. இம்போர்ட்டட் நிதால நல்ல embroidery work with crystal, fish handle வரும். ஃப்ரண்ட்டும் வருது, பேக்கும் வருது உங்களுக்கு. பாருங்க, 54 சைஸ் இப்போ காமிக்கிறது எல்லாமே. இது மாஷா ஃபேப்ரிக்கு, ஃபுல் பின்டெக்ஸில் உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க் வருது. பாருங்க, பாருங்க, உங்களுக்கு ருக்ஷாரில் ஸ்லீவில் மட்டும் ஒர்க்கு, ஸ்லீவில் மட்டும் கிறிஸ்டல் ஒர்க்கு. 799 தான். இது பாருங்க, இம்போர்ட்டட் சிவையில் ஒரு not type puff ஹேண்டோடு வருது. இது பாருங்க, ரெகுலர் யூஸுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். இம்போர்ட்டட் ஜூமில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி. இது பாருங்க, ஒரு பீகா கிரீன்ல ஜூம் ப்ரோ ஃபேப்ரிக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு உங்களுக்கு ஹேண்ட்லையும் வருது, அதே ஒர்க்கு உங்களுக்கு பாடியிலையும் வரும். பாருங்க, சிவை ஃபேப்ரிக்கு ஃபுல் ஒர்க் பாருங்க. இது 52லேயே காமிச்சேன், இது 54லேயும் இருக்கு. எல்லா சைஸ்லேயும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பாருங்க, ஜார்ஜெட்டு இன்னர் வந்து உங்களுக்கு சிவையில் வரும். இது பாருங்க, ஜூம் ப்ரோ ஃபேப்ரிக்ல ஒரு டார்க் கிரே கலரு, ஹேண்டில் மட்டும் ஹெவி ஒர்க் வரும். CY fabric, knot type, function wear, 54 size இதெல்லாம். இது பாருங்க, மாஷா ஃபேப்ரிக்கு பிளாக்ல வந்து சிம்பிள் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷன். அதே ஜூம் ப்ரோவில் உங்களுக்கு hand work, full hand work.
இது பாருங்க, 52லேயும் காமிச்சோம், 54லேயும் இருக்குது. சிக்கு கலர் இருக்கு. சைஸு உங்களுக்கு இம்போர்ட்டட் C3ல நல்ல கிறிஸ்டல் ஒர்க்கு ஃபுல்லாக இது ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இம்போர்ட்டட் நிதால ஒரு பர்பிள் கலரு, ஹேண்ட்லேயும் ஒர்க் வருது, ஃபுல் பாடியிலும் வருது. பாருங்க, ஒரு ஃப்ரண்ட் ஓப்பன் மாடலு ஜார்ஜெட்லேயே தெளிவான ஒர்க்கு, ஃபுல் பாடியிலையும் வருது, ஹேண்ட்லேயும் வருது. இது எது பிடிச்சாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க கீழே தெரிய நம்பருக்கு. இது பாருங்க, மாஷா ஃபேப்ரிக்கு, ஹேண்ட்லேயும் கிறிஸ்டல் ஒர்க்கு, ஃபுல் பாடியிலையும் வருது. ஜூம் ஃபேப்ரிக்கில் வருது, பைப்பிங் ஒர்க்கு, இம்போர்ட்டட் ஜூமில். இது பாருங்க, 52லேயும் இதில் காமிச்சேன், இது 56ம் அவைலபிளாக இருக்கு. Full cross cut umbrella with பாக்கெட்டோடு வருது. கிராஸ் கட் அம்பர்லா, ஹேண்டில் மட்டும் உங்களுக்கு LED stone. பாருங்க, பீகா க்ரீனில் ஒரு சிம்பிளான ஒர்க்கு, ஹேண்ட்லையும் வரும், ஃபுல் பாடியிலையும் வரும் உங்களுக்கு சின்னதாக. பாருங்க, இம்போர்ட்டட் நிதால உங்களுக்கு ஃபிஷ் ஹேண்டை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள். ஜூம் ஃபேப்ரிக்கில் பிஸ்தா க்ரீனு, இதுலேயே உங்களுக்கு பேபி பிங்க் கலரும் இருக்குது. ஒரு ஜிப் மாடல் பார்க்குறீங்கன்னா இது பாருங்கள், front open full zip model, இது ஜார்ஜெட்டில் வருது, crystal work, full plain zoom regular யூஸுக்கு, navy blue colour. இதில் 2-3 கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது பாருங்கள், ஜூம்லேயே எம்ப்ராய்டரி எல்லாமே 799 தான். 56 முடிஞ்சு 58 போகிறோம். 58லேயும் ஒரு கிராஸ் கட் அம்பர்லா வித் பாக்கெட்டோட இருக்கு. இதில் 52லேருந்து 60 வரை சைஸஸ் இருக்கு. இது பாருங்க, இதுவும் கிராஸ் கட் அம்பர்லா. அம்பர்லா நிறைய பேர் கேட்குறீங்க, அவங்களுக்காக இது பண்ணியிருக்கோம். இது பாருங்க, நிதால வருது கீழே பீட்ஸ் ஒர்க்கு வித் ஸ்டோனு. இது பாருங்க, உங்களுக்கு ஷிஃபான்ல உள்ள சிவை ஃபேப்ரிக்ல வருது. இது எல்லா சைஸ்லையுமே இருக்கு. ஒரு கொரியன் நிதால, ஒரு கொரியன் நிதா 800. யாரும் இந்த ரேட்டுக்கு இந்த பீஸ் தர மாட்டாங்க.
இது பாருங்க, சிவை ஃபேப்ரிக்கு ஒரு வேவ் ஸ்டோன்ஸில் வருது. செல்ஃப் பிரிண்ட் அபாயா நிதால டெய்லி யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு C3லேயே கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ ஒர்க் இருக்கு. வெறும் 799 தான். இதோட ப்ரொடக்ஷன் காஸ்டே 1200 கிட்ட வரும். நம்ம இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, நிதாலே நல்ல சாஃப்ட் நிதாலே லேவண்டர் கலர்ல பீட்ஸ் ஒர்க்கு பாடியிலும் வருது, ஹேண்ட்லையும் வருது. ஒரு சீவையில் பிண்டெக்ஸு. இந்த பீஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு 58ல் மட்டும் ஒரு பீஸ் இருக்கு. பாருங்க, ஒரு கொரியன் இதால உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு ஹேண்ட்லையும் வருது, ஃபுல்லாக ஃபுல் பாடியிலும் வருது. ஒரு இம்போர்ட்டட் ஜூமில் பிளாக்கு ஒயிட்டு எம்ப்ராய்டரியில் வருது. பாருங்க, 799 தான். பாருங்க, சிவை இம்போர்ட்டட் சிவையில் ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு. இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
ஒரு தோள்தானே.